Tamil GK நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் உள்ள அணைகளின் பெயர்கள் மாவட்டம் வாரியாக. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அணைகளின் பெயர்கள்: சாத்தனூர் அணை, செண்பகத்தோப்பு அணை, குப்பநத்தம் அணை, மிருகண்டாநதி அணை. வேலூர் மாவட்டம் மோர்தானா அணை, ராஜாத்தோப்பு அணை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆண்டியப்பனூர் அணை. விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமுகி அணை, மணிமுக்தா அணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி அணை, நெடுங்கல் அணை, பாம்பாறு அணை, சூளகிரி சின்னாறு அணை, கெலவரப்பள்ளி அல்லது ஆவலப்பள்ளி அணை. பெரம்பலூர் மாவட்டம் விஸ்வகுடி அணை, கொட்டரை அணை, சின்னாறு அணை, கீழக்குடிக்காடு அணை. தருமபுரி மாவட்டம் நாகாவதி அணை, கேசர்குழி அணை, ஈச்சம்பாடி அணை, வள்ளிமதுரை அணை, தொப்பையாறு அணை, வாணியாறு அணை, தும்பலஅள்ளி அணை, பஞ்சப்பள்ளி அல்லது சின்னாறு அணை. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை, கரியகோயில் அணை, ஆனைமடுவு அணை. கரூர் மாவட்டம் பொன்னணியாறு அணை, ஆத்துப்பாளையம் அணை. அரியலூர் மாவட்டம் சித்தமல்லி அணை. கோயம்புத்தூர் மாவட்டம் நீராறு அணை, பில்லூர் அணை, ஆழியாறு அணை, சோலையாறு அணை, காடம்பாறை அணை. திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணை, திருமூர்த்தி அணை, நல்லதங்காள் அணை, ஒரத்துப்பாளையம் அணை, வட்டமலைக்கரை அணை. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணை, பெரும்பள்ளம் அணை, வரட்டுப்பள்ளம் அணை, குண்டேரிப்பள்ளம் அணை, கொடிவேறு அணை, சூரம்பட்டி அணை. தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, கீழணை. திருச்சி மாவட்டம் மேலணை அல்லது முக்கொம்பு அணை. திண்டுக்கல் மாவட்டம் பரப்பலாறு அணை, குதிரையாறு அணை, மருதாநதி அணை, வரதமாநதி அணை, நங்காஞ்சி ஆறு அணை, பாலாறு பொருந்தலாறு அணை, குடகனாறு அல்லது அழகாபுரி அணை. நீலகிரி மாவட்டம் பைக்காரா அணை, காமராஜர் சாகர் அல்லது சாண்டிநல்லா அணை, மேல்பவானி அணை, முக்குர்த்தி அணை, குந்தா அணை, கெத்தை அணை, மாயார் அணை, எமரால்டு அணை, அவலாஞ்சி அணை, போர்த்திமந்து அணை, கிளன் மார்கன் அணை, பார்சன்ஸ் வேலி அணை. தேனி மாவட்டம் வைகை அணை, மஞ்சளாறு அணை, மணலாறு அணை, சோத்துப்பாறை அணை, சண்முகநதி அணை, ஹைவேவிஸ் அணை, இரவங்கலாறு அணை, வெண்ணியாறு அணை, பழனி செட்டிப்பட்டி அணை. விருதுநகர் மாவட்டம் ஆனைக்குட்டம் அணை, குள்ளூர் சந்தை அணை, வெம்பக்கோட்டை அணை, கோல்வார்பட்டி அணை, பிளவக்கல் பெரியாறு அணை, பிளவக்கல் கோவிலாறு அணை, இருக்கன்குடி அணை, நகரியாறு சாஸ்தா கோயில் அணை.
திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அணை, மணிமுத்தாறு அணை, சேர்வலாறு அணை, குண்டாறு அணை, வடக்கு பச்சையாறு அணை, தெற்கு கருங்குளம் அணை, நம்பியாறு அணை, கொடுமுடியாறு அணை, கடனாநதி அணை, ராமாநதி அணை. தென்காசி மாவட்டம் அடவி நயினார் அணை, கருப்பாநதி அணை. மதுரை மாவட்டம் சாத்தியார் அணை. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணை, பெருஞ்சாணி அணை, பொய்கை ஆறு அணை, முக்கடல் அணை, மாம்பழத்துறை ஆறு அணை, சிற்றாறு அணை, கொடையாறு அணை, புத்தன் அணை, கோதையாறு அணை, குட்டியாறு அணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பொது வீடியோக்களுக்கு நம்ம Tamil GK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.